Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 3/11/2025 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 17ஆம் நாள், திரையோதசி திதி இன்று நள்ளிரவு 2:06 வரை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் 3:05 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய, வருமானங்கள் வரக்கூடிய, திருப்புமுனையான சம்பவங்கள் மற்றும் நட்புகள் உதவக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கும் இது உயரிய நல்ல நாளாக அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏதாவது செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெட்டி செலவுகள் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக அப்படி இருக்காது. சந்திரன் சனியோடு சேர்ந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். அம்மா அப்பா மாதிரியான பெரியவர்களுக்கு ஏதாவது தேவையானதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப நாளாக அம்மா இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, தாத்தா இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தார், பாட்டி இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்பாவுக்கே ஒரு பொருள் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி மூத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல செலவை செஞ்சு அதன் மூலமான ஒரு சந்தோஷங்களை அடையக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடைக்கலமாக இருப்பவர்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நமக்காக உதவி செஞ்சவங்க, கொஞ்சம் எளிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு கூட செலவு செய்கிறதுக்கு ஏற்றாற் போல் நல்ல வருமானம் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சில பேருக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் குழப்பமாக தான் இருப்பீங்க, போகலாமா வேணாமான்ட்டு. ஆனாலும் போய் திரும்புவதன் மூலமாக நல்லவைகள் நடக்கும் என்கின்ற அமைப்பும் டக்குன்னு மேலோங்கி உங்களில் பலருக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள், அதன் மூலமான வருமானங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி என்கின்ற 3 11ஆம் இடங்கள் கனெக்ட் ஆகக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. மூன்றாம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. பௌர்ணமியை நோக்கி வேற போய்கிட்டு இருக்கிறாரா. கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துலலாம் தோற்று போனதாக உணர்ந்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் ஜெயிக்க முடியல, இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ணவே முடியாதுப்பா, இதுக்கு நமக்கும் ஒத்தே வராது அப்படின்ற மாதிரி சலிப்புத்தன்மையோடு சில விஷயங்களை விட்டு விலகி இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய நாளாக இந்த நாளும் அடுத்த நாளும் இருக்குங்க. நாளைய நாள் கூட இந்த அமைப்பில் தான் இருக்குன்னு சொல்லிடலாம். எல்லா நிலைமைகள்லையும் வெற்றி ஒன்றே பிரதானம் என்கின்ற மாதிரியாக மனத்தை ஒன்று குவிச்சு ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புத அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.
பணம் வரக்கூடிய நாள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். எல்லா விதத்திலும் சமரச தீர்வுகள் இல்லாமல் நான் ஜெயிச்சே காட்டுவேன்றதை நீங்களே உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அறியாதவர்கள், அறிமுகம் இல்லாதவர்களின் மூலமான ஏதாவது ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தனாதிபதி பண வீட்டில், அதாவது தொழில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல இன்றைக்கு உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறனால சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறை, கல்வி சார்ந்த துறைகள், டே கேர் மாதிரியான குழந்தைகளை கவனிக்கக்கூடிய துறைகளில் இருக்கிறவங்க, ஸ்கூலுக்கு சுற்றி கொஞ்சம் தொழில் வச்சுருக்கிறவங்க, நோட்டு புத்தகம் என்கின்ற ஸ்டேஷனரி பொருட்களை விற்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணத்துக்கும் எனக்கு ராசியே கிடையாதுங்க. எல்லாரும் ஓரளவுக்கு சம்பாரிச்சாங்கன்னா எனக்கு மட்டும் இதெல்லாம் வருமானம் குறைவாக வந்துடுது என்கின்ற மாதிரியாக பணத்தில் ஒரு மாதிரியான குறைபாடுகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து நீங்களும் சம்பாதிக்க முடியும். வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்குன்ற மாதிரியான நல்லா இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை மனதிற்குள் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடம் இன்றைக்கு உச்சகுருவின் பார்வையில் இருப்பதாலும் எல்லா விதத்திலும் மேம்பட்ட அமைப்பில் இருக்கிறனாலையும் கடந்த சில வருஷங்களாக தோல்வியில் இருந்து வந்த வேலை தொழில் அமைப்புகள் அன்றைக்கி நிறைவாகவே இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் சக்ஸஸாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசியும் ராசிநாதனும் உச்சகுருவின் தொடர்பில் இருக்கக்கூடிய, ராசிநாதனே பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய நல்ல நாள், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு இன்றைக்கி அப்பா நல்லா இருப்பார்ன்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள், அப்பாவுக்கு உங்களுக்கும் ஒரு சாதகமான உறவு முறைகள் வரக்கூடிய நிலைமைகள்லாம் இன்றிலிருந்து நல்லா மாறுது. சொந்த ஊர் பற்றிய அமைப்புகள், சொந்த ஊர் பற்றிய நினைவுகள்லாம் இன்றைக்கி பெரும்பாலான கடகராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். ஊரில் அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், அப்படி கட்டணும், அப்பா தாத்தா வாழ்ந்த ஊரில் நானும் தலை நிமிர்ந்து நிற்கணும் என்கின்ற அமைப்பை அப்படியே செயல்படுத்தி பார்க்கக்கூடிய நிலைகளும் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கே திரும்பி வரணும்னு தோணக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு இன்றைக்கி வந்து கோயில் கட்டிடலாம், குலதெய்வத்துக்கு ஒரு கோபுரம் எழுப்பணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைக்கு மத்தியானம் 3 மணிக்கு மேலே எண்ணங்கள் அப்படியே போகும். எல்லா நிலைமைகள்லையும் ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளான இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார், பௌர்ணமியில் இருக்கிறார்ன்றதுனால பெரிய கெடுதல்கள் எதுவும் நடக்காத நல்ல நாளாகவே இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் மனசு தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நீங்கள் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கு இல்லையா, 8இல் சந்திரன் சனியோடு சேர்க்கிறார். அப்போ என்ன இருக்கும், இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கலாம், இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கலாம், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தன்னுடைய ஒரு நடவடிக்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள் எல்லாத்துலேயுமே முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. அல்லது கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆஸ்லேஷன் சொல்கிறோம் இல்லையா, தடுமாற்றம், அந்த அமைப்புகள் இருக்கும். ஆகவே சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ஏதேனும் ஒரு நிலையில் இன்றைக்கு ஒரு கட்டன் ரைட்டாக முடிவெடுக்கிறத இன்றைக்கும் நாளைக்கும் ஒத்தி வைக்க வேண்டிய ஒரு தள்ளி போட்டாலும் கூட பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்கிறாங்க இல்லையா? எப்போவுமே சிம்மராசிக்காரர்களுக்கு வெட்டு 1 துண்டு 2ன்னு அப்போவே எல்லா கதையும் முடிச்சிடணும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மட்டும் ஒரு 2 நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய அமைப்புகள் முடிவுகள் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி பண வரவுக்கு கூட இன்றைக்கி கொஞ்சம் எரிச்சல்கள் இருக்கும். அவர் காசு தர மாட்டேன்றார், இவர் காசு தர மாட்டேன்றார்னு. ஆயினும் 2 நாட்களுக்கு பிறகு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கலத்தரஸ்தானத்தில் இன்றைக்கு போய் லாபாதிபதி உச்சனின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ இன்றைக்கி லாபங்கள் இருக்கும். மனைவியின் வீட்டிலிருந்து கொஞ்சம் சப்போர்ட் எனக்கு கிடைக்கணுங்க, மாமனார் ஏதாவது சப்போர்ட் பண்ணார்னா நல்லாயிருக்கும், மச்சினமாருங்க எதனா கொடுத்து உதவுனாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அமைப்போல இளைய பருவத்தினருக்கு இந்த 2 நாட்களில் கண்டிப்பாக ஏற்படும். இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், சோ வாட்டுன்னு சொல்கிறாங்களே, என்ன அதனால் இவரை பார்த்துக்கிட்டா என்ன, இவரை கணவராக ஏற்றுக்கிட்டா என்ன, இவரை மனைவியாக ஏற்றுக்கிட்டா என்னன்ற மாதிரியான மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில் சிறப்படையக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நண்பர்களுக்குள்ள ஒரு இணக்கமான உறவுகள் இந்த 2 நாளில் இருக்கும். ஒரு கூட்டு முயற்சி, ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்து இதை செய்யலாம்ன்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரக்கூடிய நாளாகவும் அதன் மூலமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் இன்றைக்கு உச்சனின் பார்வையில் யோகாதிபதியோடு இணைஞ்சிருக்கிறார். முயற்சிகளெல்லாம் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய, எதிர்ப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களை யார் எதிரியாக நினைக்கிறாரோ அவர் தான் அப்படியே கீழே போய்கிட்டு இருப்பார். அவருக்கே அது லேசாக புரியும். பாறை மேலே மோதுற மாதிரி இவர்கிட்ட போய் சண்டை போடுறதுன்ற மாதிரியாக சில விஷயங்களில் உங்களை கண்டிப்பாக எதிர்க்க முடியாதுன்னு அப்படியே சில பேர் மனம் திருந்தி விலகி போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 6ஆம் இடம் கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடியது. கடந்த காலத்தில் எதிலெல்லாம் அசிங்கம் வந்துரும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இன்றைக்கி சமாளிக்கக்கூடிய அளவுகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சட்டம் சார்ந்த துறை அமைப்புகளுக்கு போனவங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், காவல்துறைக்கு போயிட்டேன், கோர்ட்டுக்கு போயிட்டேன், இந்த மாதிரியாக போய் அசிங்கப்பட்டுட்டாங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து ரெமடின்னு சொல்கிறோம் இல்லையா, எந்த பிரச்சனை உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்ததோ அதிலிருந்தே பார்ப்பா இவர் எப்படி அழகாக சமாளித்து வந்துட்டார் பார், இவர் மேலே தப்பு இல்லைப்பா, வேறு மாதிரி தாங்கப்பா இதை சூழ்ச்சி பண்ணி இவரை போய் சிக்க வச்சிருக்கிறாங்கப்பான்ற மாதிரியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறுதலாக ஏதேனும் சம்பவங்கள் நடக்கக்கூடிய நிறைவான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளை பற்றிய நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, பிள்ளைகளுக்கு எதை செய்யலாம் ஏது செய்யலான்றதில் நமக்கே ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏற்கனவே சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற இடங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இங்கேயே பிஆர் கிடைக்கணும், இங்கேயே சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஏற்பாடுகள் மூவ்மெண்ட் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்ட செயல்பாடுகளும் இன்றைக்கி கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பச்சை நிற பொருட்களோடு இன்றைக்கு தொடர்புகள் ஏற்படும். அந்த பச்சை நிற பொருட்களின் மூலமாகவோ அல்லது விவசாயம் போன்ற அமைப்புகள், இந்த பிளான்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, செடி கொடி மரங்கள் மூலமான ஏதேனும் ஒரு ஈடுபாடுகள் மூலமாக, காடுகள் மூலமாக ஏதேனும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இதன் மூலமாக முன்னேற்றங்கள் இருக்கும் என்கின்ற ஒரு திருப்புமுனை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் பாவகத்தில் இன்றைக்கு சுபச்சந்திரன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். குருமார்களுக்கு நிகரானவர்கள் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நல்லவைகளை உங்களுக்கு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் வயசில் பெரியவங்க, நம்முடைய சொந்தக்காரராக இல்லைன்னா கூட ஏதேனும் ஒரு நிலையில் நம்மீது ஒரு கருணை கொண்டு ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு சித்தர்கள் தரிசனம், சித்தர்களின் மீது ஈடுபாடு போன்றவைகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா புனித யாத்திரைக்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆறுதலான சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக, அம்மாவை பக்கத்திலே வச்சு பார்க்கக்கூடிய அமைப்போல இன்றைக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குதுங்க. நான் ஆரம்பித்தது ஒரு மாதிரி, இன்றைக்கி நடக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கிறது. பெரிய அளவில் முதலீடு போட்டுட்டேன், இதுலேருந்து எடுக்க முடியுமான்னு தெரியலையேன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கவலைப்படாதீங்க. நெகட்டிவ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. டக்குன்னு இதில் இறங்கி ஒரு பெரிய தொகையை சம்பாதிக்கத்தான் போகிறீங்கன்ற மாதிரியாக எதிலும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடம் வலிமையாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தகவல் தொடர்பு போன்ற விஷயங்கள்ல இன்றைக்கி பெரிய அளவில் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்ல முடியும். தபால் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க அல்லது செல்ஃபோன் துறைகள், டெலிகாம் துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய அமைப்புகள், சம்பள உயர்வு வருவதற்கான ஒரு அறிகுறிகள் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குரியர் நடத்துகிறவங்க, ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு செய்தியை கொண்டு போய் கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது வெளிநாட்டு தகவல் தொடர்பு அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கணிதம், கணக்கு வழக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இனிமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே முயற்சி செய்கிறதுக்கு கூட கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தவங்க, நம்மக்கிட்ட டைம் சரியா இல்லையே, ஏன் இப்படி பண்ணணும், இப்போ ஏன் பண்ணணும், சும்மா கொஞ்ச நாள் இருக்கலான்ற மாதிரியாக தன்னைத்தானே கொஞ்சம் சுருக்கி கொண்டிருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு கூட இனிமே கொஞ்சம் பெரிய தன்னம்பிக்கைகள் வந்து அதன் மூலமாக ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமைகள் பெரிய அளவில் இருக்கக்கூடிய யோக நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழில்துறை முன்னேற்றங்கள் இப்போது நல்ல விதமாகவே இருக்கும். சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கணவன் மனைவி உறவு பெரிய அளவில் நல்லா இருக்கும். கும்பராசிக்கார ஆண்கள் எல்லாமே இன்றைக்கு மனைவியுடைய பேச்சை கேட்டால் நல்லா இருப்போன்ற மாதிரியான கண்கட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு 3 வருஷமாக நடந்த குழப்பத்தில் ஒய்ஃபு பேச்சை கேட்டிருந்தா நல்லா இருந்திருப்போமே, அந்த அம்மா திருப்ப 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 சொல்லிக்கிட்டு இருந்ததே, நம்ம தானே கேட்காம இப்படி இப்படிலாம் நடந்துக்கிட்டு 3 வருஷமாக குடும்பம் இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிச்சுன்ற மாதிரியாக மனைவியின் மகத்துவத்தை ஆண்கள் புரிந்து கொள்ளக்கூடிய, கும்பராசிக்கார ஆண்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இனிமேல் கண்டிப்பாக வராதுங்க. குறிப்பாக கண்ணாடி தொழில் போன்ற மோட்டார் வாகன தொழில் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சுரங்கங்கள், கற்கள் சம்பந்தப்பட்ட தொழிலமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்க அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்கார எல்லோருக்குமே அமையுங்க. வயதானவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுபச்சந்திரன் இருக்கக்கூடிய உச்சகுருவின் பார்வை ராசிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசாங்கத்தில் வேலை வாங்கணும், இந்த துறையில் தான் போவேன்றதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, குரூப் 1 பரீட்சை எழுதணும் அல்லது யூபிஎஸ்சியில் வந்து பரீட்சை எழுதி பெரிய அதிகாரி ஆகணுன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கும், முயற்சிகள் பலிக்கும், நல்ல முயற்சியை பண்ணுங்கன்ற மாதிரியாக ஒரு சாதகமான பாசிட்டிவான எண்ணங்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உங்களை பற்றி உங்களுக்கே நம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களாக இருக்கலாம், பணம் சார்ந்த வங்கி சார்ந்த துறை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் இருந்த கொஞ்சம் ஒரு மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மஞ்சள் நில பொருட்களோடு தொடர்பு கொண்டவர்கள், ஜுவல்லரி வச்சிருக்கிறவங்க, ஈரோடு மாதிரியான மேற்கு மாவட்டங்களில் மஞ்சளை பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் உபயோகமாகின்ற ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஐயா ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் 4 நட்சத்திரம், இன்றைக்கி நல்ல நட்சத்திரமா, இது நல்ல நேரமான்னு பார்த்து தாங்க தொழில் புது முயற்சி எல்லாமே பண்ணுறேன்.
ஒரு நல்ல நாளில் தொழில் ஆரம்பித்தேன், நல்ல நட்சத்திரமாக இருக்கிற அன்றைக்கி நல்லதாக பண்ணேன், அதுலேயும் நல்ல நேரம் பார்த்தேன், இவ்வளவும் நாள் நட்சத்திரம் நேரம் எல்லாம் பார்த்து நான் தொழில் பண்ணால் கூட எனக்கு தொழில் மந்தமாக தாங்க இருக்குது, ரொம்ப டல் அடிக்குதுங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க, எதுவுமே பார்க்குறது இல்லைங்க, நல்ல நாள்னு கூட பார்க்க மாட்டார். நானே அவர்கிட்ட சொல்லுவேன், ஐயோ இன்றைக்கி உனக்கு நல்ல நாள் இல்லையா செய்யாதியான்னு சொன்னால் கூட அதெல்லாம் பரவாயில்லப்பா, எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு எந்த நாளும் பார்க்க மாட்டேன்றார், நட்சத்திரமும் பார்க்க மாட்டேன்றார், நேரமும் பார்க்க மாட்டேன்றார். ஆனால் அவர் தொழிலில் அமோகமாக இருக்கிறாருங்க. இதுக்கு என்னங்க காரணம்? ஜோசியமே இப்படி அப்படித்தானா அப்படின்ற மாதிரியாக ஒரு நீண்ட விளக்கத்தை நம்முடைய ஒரு Sun Life தொலைக்காட்சி நேயர் எழுப்பியிருக்கிறாருங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த நல்ல நாள் நேரம் எல்லாமே ஒரு பொதுவானது தான் அப்படின்றத அடிக்கடி சொல்கிறேங்க. இதை இப்படி வேறு மாதிரி சொல்லுவோமா? ஒரு 2 பேர் தம்பதிகளை சேர்த்து வைக்கிறோம். ஒரு ஆணையும் பெண்ணையும் தெரியாத பெண்ணை நாள் பார்த்து, நேரம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, நல்ல நட்சத்திரம் பார்த்து, அதுலேயும் தாலி கட்டுற நேரமாக பார்த்து நல்ல நேரம் பார்த்து தாங்க 2 பேரை சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வைக்கிற எல்லாருமே நல்லா இருக்கிறது இல்லையே. ஒரு 100க்கு 90 பேர் நல்லா இருந்தால் கூட 10 பேர் கஷ்டப்படுறாங்க, பிரிஞ்சிடுறாங்களே, விவாகரத்துன்ற மாதிரி வந்துடுதே. இப்போ விவாகரத்து செஞ்சவங்க எல்லாரையும் போய் கேட்டு நீங்கள் நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டால், ஐயோ நான் சூப்பரான நேரம் பார்த்தா கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த நாள் நல்ல நாள் நல்ல நட்சத்திரம் என்பதையும் தாண்டி இன்னொன்று இருக்குது அப்படிங்கிறது புலப்படுகிறது இல்லையா? உண்மையை சொன்னால் நல்ல நட்சத்திரம், நல்ல நாறு, நல்ல நேரம் எல்லாமே பொதுவானவை. அப்போ உங்களுக்கானது என்ன இருக்குது? உங்கள் பிறந்த ஜாதகத்தில் தாங்க இருக்குது. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல நேரங்கள், தசாபுக்தி அமைப்புகளை சொல்லுவோம். நல்ல நேரங்கள், நல்ல தசாபுக்தி அமைப்புகள். ஒரு 10-15 வருஷம் நீங்கள் நல்லா இருக்கணுன்ற மாதிரி ஒரு குருதசை வந்துருச்சியா? ஒரு குருதசை உங்களுக்கு நல்ல கேந்திர கோணங்களில் இருக்குது, உச்சமாக இருக்குது, வலிமையாக இருக்குது, சந்திர அதியோகத்தில் இருக்குது, சுக்கிர பார்வையில் இருக்குது. அதுவே தானே 5 9ஆம் இடங்களில் சிறப்பாக ஒரு இடத்துல இருக்கிறார். 16 வருஷம். இந்த 16 வருஷம் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா, நடுவில் நீங்கள் ஒரு பொதுவான கெட்ட நேரமாக இருந்தால் கூட, ராகு காலமாக இருந்தால் கூட, நீங்கள் எந்த தொழில் எந்த முயற்சி பண்ணாலும் அது நல்லா தாங்க இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கூடாத காலங்கள்னு சொல்லப்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்கள் ஜாதகப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எத்தகைய நல்ல நட்சத்திரத்தில் நல்ல நாளில் ஒன்று செஞ்சீங்கன்னாலும் அது சரியாக வராது. ஆக நாள், நட்சத்திரம், நல்ல நேரம், நல்ல அமைப்புகள் பார்ப்பதெல்லாம் பொதுவானது. இன்றைக்கி என் நட்சத்திரத்துக்கு ஒரு தாராபலம் இருக்குது, இன்றைக்கி இந்த நாளில் குரு கோரை நல்லா இருக்குது அப்படின்னா கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்கள் கைரேகை மாதிரியான வித்தியாசமான தனித்துவமான ஒன்று இல்லையா? உங்களுடைய ஜாதகப்படி தசாபுக்தி அந்தரங்கள் 6 8 இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற அமைப்புகளில் நீங்கள் என்னதான் தனிப்பட்ட விஷயங்களை பார்க்கலைன்னா கூட உங்களுக்கு படைத்த பிறந்த அன்றே பிரம்மன் தலையில் எழுதியதைப் போல நல்ல விதமான தன்மைகள் தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு டைம் கொஞ்சம் நல்லா இல்லாத நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்குது. நீங்கள் நண்பரை சொன்னீங்க பாருங்கள், ஒன்றுமே பார்க்காத நண்பர் ஓஹோன்னு இருக்கிறார், ஆகா ஓஹோன்னு இருக்கிறார்ன்ற அவருக்கு ஏதோ ஒரு தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருக்குது, அவர் தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. சிலர் பாருங்கள் எப்போவுமே சக்ஸஸ் மேனாக இருக்கிறாங்க.
சிலர் பாருங்க எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே அந்த பிறந்த ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் செல்லுபடியாகுமே தவிர பொதுவான நாள் நட்சத்திரம்லாம் பொதுவானது தான், ரெண்டாம் கட்டம் தாங்க. அதுதாங்க உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.